வியத்தகு முறையில் என்னை படைத்ததால் நான் உமக்கு நன்றி நவில்கின்றேன். வியத்தகு முறையில் என்னை படைத்ததால் நான் உமக்கு நன்றி நவில்கின்றேன். ஆண்டவரே, நீர் என்னை ஆய்ந்து அறிந்திருக்கின்றீர். நான் அமர்வதையும் எழுவதையும் நீர் அறிந்திருக்கின்றீர். என் நினைவுகளை எல்லாம் தொலைவிலிருந்தே உய்த்துணர்கின்றீர். நான் நடப்பதையும் படுப்பதையும் நீர் அறிந்துள்ளீர். என் வழிகள் எல்லாம் உமக்கு தெரிந்தவையே. வியத்தகு முறையில் என்னை படைத்ததால் நான் உமக்கு நன்றி நவில்கின்றேன். வியத்தகு முறையில் என்னை படைத்ததால் நான் உமக்கு நன்றி நவில்கின்றேன். ஏனெனில் என் உள் உறுப்புகளை உண்டாக்கியவர் நீரே. என் தாயின் கருவில் எனக்கு உரு தந்தவர் நீரே. அஞ்சத்தகு வியத்தகு முறையில் நீர் என்னை படைத்ததால் நான் உமக்கு நன்றி நவில்கின்றேன். உம் செயல்கள் வியக்கத்தக்கவை என்பதை என் மனம் முற்றிலும் அறியும். வியத்தகு முறையில் என்னை படைத்ததால் நான் உமக்கு நன்றி நவில்கின்றேன். வியத்தகு முறையில் என்னை படைத்ததால் நான் உமக்கு நன்றி நவில்கின்றேன்.
என்றும் வாழும் ஆண்டவர் இயேசுவில் வாழுகின்ற சகோதரர்களே, சகோதரிகளே, உங்கள் எல்லாருக்கும் என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்களும் பாராட்டுக்களும்.
இன்றைக்கு நாம் தியானிக்க இருக்கக்கூடிய திருப்பாடல் 139. பல்லவியாக நாம் வாசிக்க கேட்டோம். வியத்தகு முறையில் என்னை படைத்ததால் நான் உமக்கு நன்றி நவில்கின்றேன். வியத்தகு முறையில் என்னை படைத்ததால் நான் உமக்கு நன்றி நவில்கின்றேன். தாவீதுக்குரிய திருப்பாடலாகிய இந்த 139வது திருப்பாடல் நம்முடைய உணர்வுகளை, நம்முடைய உடலை கடவுள் எப்படிப்பட்ட விதத்திலே படைத்திருக்கின்றார் என்பதை பற்றி நாம் சிந்திக்க அழைக்கப்படுகின்றோம். இந்த திருப்பாடல் மிக அழகாக சொல்லிக் கொடுக்கிறது. ஒவ்வொரு மனிதனையும் கடவுள் முழுமையாக தெரிந்து வைத்திருக்கின்றார், புரிந்து வைத்திருக்கின்றார். காரணம், அவர்தான் இந்த உடலை படைத்தவர். அதை உணர்ந்து தாவீது பாடலாக பாடுகின்றார். நான் அமர்வது, எழுவது, படுப்பது எல்லா செயல்பாடுகளையும் கடவுள் தெரிந்து வைத்திருக்கின்றார். நான் என்ன பேச போகிறேன், என்ன சிந்தித்துக் கொண்டிருக்கின்றேன், எல்லாவற்றையும் அறிந்து வைத்தவர் அவரே. முழுமையான ஒரு புரிதல். நம்மால் யாரையும் முழுமையாக புரிந்து கொள்ள முடியாது. அது நம்முடைய கணவராக இருந்தாலும் சரி, மனைவியாக இருந்தாலும் சரி, நாமே பெற்றெடுத்த பிள்ளைகளாக இருந்தாலும் சரி, ஒருவரை பற்றிய முழுமையான புரிதல், அவர் என்ன செய்கிறார், இப்ப எப்படி இருப்பார், என்ன சிந்திக்கிறார், நம்மால் கண்டுபிடிக்க முடியாது. ஆனால் கடவுள் நம்மை முழுமையாக ஆய்ந்து அறிந்து வைத்திருக்கின்றார். எனவே தான் அவரை கடவுள் என்று நாம் அழைக்கின்றோம். இப்படிப்பட்ட கடவுள் நாம் இந்த உலகத்திற்கு வந்த பிறகு மட்டுமல்ல, குழந்தையாக மனிதனாக இந்த உலகத்திலே பிறந்து வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய நம்முடைய செயல்பாடுகளை மட்டும் அறிந்தவர் அல்ல, நாம் பிறப்பதற்கு முன்பாக தாயின் கருவிலே உரு கொடுத்தவரும் இவரே. ஆண்டவர் பல இறைவாக்கினர்களை அழைத்த போது இப்படியாக சொல்லி அழைக்கின்றார், நான் உன்னை தாயின் கருவில் நீ உருவாகும் முன்பே தேர்ந்தெடுத்தேன். நம்முடைய ஆற்றலை, அறிவை, ஞானத்தை தாண்டிய ஒரு அறிவு. அப்ப கடவுள் நம்மை தெரிந்து வைத்திருக்கின்றார், நம்மை புரிந்து வைத்திருக்கின்றார். அப்ப பிறப்பதற்கு முன்பாக கூட கடவுள் நம்மை பற்றி அறிந்தவராக இருக்கின்றார். அன்புக்குரியவர்களே, இப்படிப்பட்ட கடவுளை நாம் நினைக்கும் போது தானாக நம்முடைய உள்ளம் ஆண்டவர் பால் எழுகிறது, ஆண்டவருக்கு நன்றி செலுத்துகிறது என்று தாவீது மிக அழகாக நமக்கு இன்று கற்றுக் கொடுக்கின்றார். இதில் குறிப்பாக நாம் வாசிக்க கேட்கின்றோம் இந்த திருப்பாடல் வழியாக, நம்முடைய உடலுக்குள்ளே இருக்கக்கூடிய எலும்புகளை கூட அவர் அறிந்து வைத்திருக்கின்றார்.
மறைவானது கடவுளுக்கு ஒன்றும் இல்லை, மறைவானது கடவுளுக்கு ஒன்றும் இல்லை. எல்லாவற்றையும் கடவுள் அறிந்தவர். அன்புக்குரியவர்களே, அப்படிப்பட்ட கடவுள் நம்மோடு இருக்கின்ற தனிப்பட்ட விதத்திலே, ஏதோ எல்லாரும் சேர்ந்து இருக்கக்கூடிய எல்லாரையும் கடவுள் அறிந்திருக்கிறார் என்று தாவீது பாடவில்லை. என்னை, அப்ப என்னுடைய தனிப்பட்ட வாழ்வு, எனக்கும் கடவுளுக்கும் இடையே இருக்கக்கூடிய நெருக்கம், அதை நினைத்து தாவீது பாடுகின்றார். நம்மையும் அப்படி பாட அழைக்கின்றார். அப்ப என்னை போல நீங்களும் கடவுள் உங்களை எப்படியெல்லாம் அறிந்து வைத்திருக்கின்றார், எப்படியெல்லாம் படைத்திருக்கின்றார் என்பதை நினைத்து ஆண்டவருக்கு ஒவ்வொரு நாளும் நன்றி சொல்லுங்கள் என்று தாவீது என்று நம்மை அழைக்கின்றார். புரிதல், அறிதல் என்பது ஒவ்வொரு உறவிலும் முதல் கட்டம். அது முழுமையை கொடுக்கின்றது. நாம் எல்லாரும் என்ன செய்கின்றோம்? இந்த உலகத்திலே நமக்கு பிடித்தவர்களை தெரிந்து கொள்ள, அறிந்து கொள்ள முயற்சி எடுக்கின்றோம். முயற்சி, கடைசி வரை முயற்சி. இவருக்கு என்ன பிடிக்கும், இவர் எப்படி இருப்பாரா, இவருக்கு எப்படி பேசினால் பிடிக்கும், முயற்சி கற்றுக்கொண்டே இருக்கின்றோம். ஆனால் கடவுள் அப்படி அல்ல. கடவுள் எல்லாவற்றையும் முழுமையாக தெரிந்திருக்கின்றார். அன்புக்குரியவர்களே, நாம் பார்க்கின்றோம், இந்த கடவுள் வல்லமை மிகுந்த கடவுள் மட்டுமல்ல, மாபெரும் செயல்கள் செய்யக்கூடிய கடவுள் மட்டுமல்ல. பல நேரத்தில் நாம் ஆண்டவரிடத்தில் ஜெபிக்கிறோம், ஆண்டவரே எனக்கு இப்படிப்பட்ட அதிசயங்களை தாரும், இப்படிப்பட்ட வல்ல செயல்களை செய்யும், நான் இதையெல்லாம் முடிக்க வேண்டும், இதையெல்லாம் நான் சாதிக்க வேண்டும் என்று ஆண்டவரிடத்தில் பல விண்ணப்பங்களை நாம் எழுப்புகின்றோம். தாவீது இன்று இந்த திருப்பாடலை சற்று மாறுபட்டவராக சொல்லுகின்றார். கடவுள் வல்லமை படைத்தவர், எல்லாவற்றையும் செய்ய சக்தி படைத்தவர், உண்மை, நம்ம கேட்பதையெல்லாம் முன்பாகவே அறிந்திருக்கின்றவர். ஆனால் அதையெல்லாம் தாண்டி கடவுள் நம்மை படைத்ததற்காக, நம்மை அறிந்ததற்காக அவருக்கு ஒவ்வொரு நாளும் நன்றி செலுத்த நாம் முதலிலே முயற்சி எடுக்க வேண்டும் என்று தாவீது நமக்கு கற்றுக் கொடுக்கின்றார். நம்மையெல்லாம் அறிந்து வைத்திருக்கக்கூடிய ஆண்டவரிடத்திலே இந்த நேரத்திலே நம்முடைய ஜெபங்களை எழுப்புவோம். அன்பு தந்தையே இறைவா, எங்களை பற்றிய முழுமையான புரிதலை கொண்டிருக்கக்கூடிய நீர் எங்களை ஒவ்வொரு நாளும் கரம் பிடித்து வழிநடத்துகின்றீர். உம்முடைய திட்டத்தை நாங்கள் செயல்படுத்த, உம்மை நாங்கள் அன்பு செய்ய, உம்முடைய கட்டளைகளை புரிந்து அதை நிறைவேற்ற எங்களுக்கு சக்தியை தாரும். இந்த மன்றாட்டுக்களை எல்லாம் எங்கள் ஆண்டவராகிய கிறிஸ்து வழியாக உம்மை நோக்கி ஜெபிக்கிறோம். எங்கள் ஜெபம் கேளும் நல்ல தந்தையே, ஆமேன்.